வணக்கம், நான் Annachi Arumugapandian. இது பாமரனின் பார்வை. அருமை நண்பர்களே, இரண்டு நாட்களாக ஒருவர் திடீரென்று உலக புகழ் பெற்றுவிட்டார். யார் என்று தெரியாமல் இருந்தது, எனக்கெல்லாம் தெரியவே தெரியாது. அவர்தான் மகா விஷ்ணு என்று சொல்லக்கூடிய ஒருவர். இவர் ஒரு சிறந்த பேச்சாளராம். அவரிடத்திலே வேறு கலைகளெல்லாம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்துட்டு போகட்டும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், அவர் குற்றம் செய்துவிட்டார், ஆகவே நாங்கள் அவரை ஜெயிலில் அடைப்போம் என்று அடைத்து விட்டார்கள். அதற்கு முன்பாக நம்முடைய கல்வித்துறை மந்திரி அன்பில் பொய்யாமொழி அவர்கள் ஒரு பேட்டி, ஒரு வீடியோவை வெட்டி வெளியிட்டிருந்தார்கள். அந்த பார்க்கின்ற போது ஒரு ஆக்ரோஷமான ஒரு பேட்டியை அவர் கொடுத்திருந்தார். மகாவிஷ்ணு அவர்கள் இவ்வளவு மோசமாக என்னுடைய ஏரியாவிலே வந்து பேசிவிட்டு சென்றிருக்கிறார், நான் அவரை சும்மா விடப் போவதில்லை என்று கங்கணம் கட்டினார். மறுநாள் அவர் மீது வழக்குகள் தொடரப்பட்டு இப்போது புழல் சிறையில் இருப்பதாக கேள்வி. அவர் செய்த குற்றம் என்ன என்று நீங்கள் பார்த்தீர்களே என்றால் சிரிப்பு வரும் உங்களுக்கு. அவர் செய்த குற்றம் என்ன என்று சொன்னால், திருக்குறளுக்கு விளக்கம் சொன்னார். திருக்குறளுக்கு விளக்கம் சொன்னது ஒரு குற்றமா இந்த நாட்டிலே? குற்றம்தான் என்று இப்போதைய அரசு சொல்கிறது. அதை பழமைவாதம் என்று சொல்கிறது. எதை பழமைவாதம் என்று சொல்கின்றது? நீ இன்றைக்கு தப்பு செய்யாதே, நீ இன்றைக்கு தப்பு செய்தால் நாளைக்கு நீ தண்டிக்கப்படுவாய், அடுத்த பிறவியில் நீ ஊனமுற்றவர்களாகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு பிறவியோ உன்னால் எடுக்க முடியும், ஆகவே நீ தவறு செய்யாதே என்றுதான் அந்த திருக்குறளுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை என்பதை போல இந்த நாட்டிலே காட்டிக் கொள்கின்றார்கள். உடனடியாக அவர் அவர் பேசிவிட்டு, பள்ளியிலே பேசிவிட்டு ஆஸ்திரேலியா சென்று விட்டார். ஆஸ்திரேலியாவில் இருந்து வரும்போது ஒரு நூறு காவலர்களை வெளியே நிறுத்தி ஒரு மிகப்பெரிய மோசடிக்காரனை, ஒரு கடத்தல்காரனை அல்லது ஒரு கொலை குற்றம் செய்தவனை பிடிப்பதை போல அவரை பிடித்திருக்கிறார். அவர் செய்த குற்றம் திருக்குறளுக்கு விளக்கம் சொன்னதுதான். அதுவும் பள்ளியிலே போய் செல் சொல்லிவிட்டார். இப்போது இருக்கின்ற ஊனமுற்றவர்களெல்லாம் முற்பிறவியிலே பாவம் செய்தவர்கள் என்று அவர் சொல்லிவிட்டார். உடனே அங்கே இருக்கின்ற ஒருவர் ஊனமுற்றவராக இருக்கின்றார், அவர் பார்வையற்றவர். அவர் எழுந்து, இதை இங்கெல்லாம் பேசலாமா, இது பேசுவதற்கு வேறு மேடை, ஆன்மீகம் பேச வேண்டும் என்றால் நீங்கள் வேறு மேடைக்கு போங்கள் என்று அவர் வாதம் செய்கின்ற அந்த வீடியோ நம்மை பார்க்கின்றோம்.
திருக்குறள் ஆன்மீகமா? அப்படி அல்ல என்றாலும் கூட ஆன்மீகத்தை மக்கள் மத்தியிலே ஒரு நல்லவைகளுக்காக எடுத்துச் சொல்வதிலே என்ன தவறு இருக்க முடியும்? அற கருத்துக்களை சொல்வதற்கு ஆன்மீகத்தை விட்டால் வேறு எதை எடுத்து சொல்வது? சிலப்பதிகாரம் என்ன சொல்கின்றது? சிலப்பதிகாரம் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இதனுடைய அர்த்தம் என்ன? ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்றால் முன்னாடி செய்கின்ற வினைகளெல்லாம் இப்போது வந்து நமக்கு தண்டனையாக அமையும். ராமாயணமும் அதுதான். நல்லவராக இருந்தவர்கள் ஏன் தண்டிக்கப்படுகின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் முற்பிறவியில் செய்த பாவங்கள் தான் இப்பிறவியில் அவர்கள் தண்டனை அடைகிறார்கள். ராமாயணம் ராமனுக்கே அவ்வளவு கஷ்டம் வந்ததே, ஏன் பதினான்கு ஆண்டுகள் கானகம் செல்ல வேண்டிய அவசியம் ஏன் வந்தது என்றால் முற்பிறவியில் செய்த பாவம்தான். மகாபாரதமும் அதுதான். நம்முடைய இதிகாச புராணங்கள் எதை எடுத்து சொன்னாலும் அங்கே நீங்கள் முற்பிறவியில் செய்த பாவங்கள் தான் உங்களுக்கு வந்து தண்டனையாக இப்பிறவியிலே கிடைக்கும். இதுதான் நமக்கு மனித பிறவி, இங்குதான் நாம் தண்டனை அனுபவித்தாக வேண்டும் என்பதை போலத்தான் நம்முடைய கதைகள், நம்முடைய இதிகாசங்கள், புராணங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அதிலே ஒன்றுதான் நம்முடைய திருக்குறள். திருக்குறள் மிக அருமையான பல குறள்களிலே இந்த ஊழ்வினையை பற்றி, முற்பிறவியை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு குறள் தான், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார் என்கின்ற அந்த அற்புதமான குறளை அவர் அவ்வளவு அழகாக விரிவாக சொல்கிறார் விரிவாக சொல்கிறார். இரண்டு அடியில் சொல்லப்பட்ட ஒரு திருக்குறளை மாணவர்கள் மத்தியிலே விரிவாக விளக்கமாக சொல்லுகின்ற பொழுது, இன்றைக்கு இருக்கின்ற ஊனமுற்றவர்கள் எல்லாம் போன பிறவியிலே அவர்கள் தவறு செய்திருக்க கூடும், பாவங்கள் செய்திருக்க கூடும், ஆகவே தான் பிறக்கிறார். ஏனென்றால் மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லோரும் மனிதனாக பிறக்க வேண்டியதானே. ஏன் உயர்வு தாழ்வை ஆண்டவன் படைத்தான்? ஒருவன் பணக்காரனாக இருக்கிறான், ஒருவன் ஏழையாக இருக்கிறான், ஒருவன் கஷ்டப்படுகிறான், ஒருவன் குஷ்டரோகியாக இருக்கிறான், ஒருவன் மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்கிறான் என்று சொன்னால் படைப்பு எல்லாம் ஒரே படைப்பு தானே, ஏன் இந்த பாகுபாடு என்று என்பதற்கு விளக்கத்தை சொல்லுகின்ற போது இதற்கு என்ன படைப்பின் நோக்கம் என்ன? முற்பிறவியில் செய்த பாவத்திற்கு ஏற்றவாறு இப்பிறவியில் தண்டனை கிடைக்கிறது என்று அந்த மகாவிஷ்ணு சொல்லியிருக்கிறார். அவர் ஆபாசமாக பேசவில்லை, அருவருப்பாக பேசவில்லை, வன்முறையை தூண்டும் விதமாக சொல்லவில்லை, மத துவேஷத்தை சொல்லவில்லை.
ஒரு திருக்குறளில் இருக்கின்ற குறளை எடுத்து அதை வெளிவ தெளிவாக விரிவாக சொல்லியிருக்கிறாரே தவிர இதில் என்ன தவறு இவர்கள் கண்டார்கள் என்று தெரியவில்லை. அதிலே ஒருவர் தான், இப்பெல்லாம் இந்த இணையதளங்களிலே பார்த்தால் ஒருவருக்கு மட்டும்தான் அறிவு இருந்தது, அவர்தான் கேட்டிருக்கிறார், மற்ற ஆசிரியர்களுக்கெல்லாம் அறிவில்லை என்று சொல்கிறார். பார்த்தீர்களா? பொய் சொன்ன பொய் சொன்னவன் மட்டும்தான் இப்போது உண்மையானவனாக இருக்கின்றான். நல்லதை சொல்கின்றவன் எல்லாம் தீயவனாகி ஜெயிலுக்குள்ளே போகிற காலமாக இந்த காலம் மாறிவிட்டு. ஏன் இந்த வன்மம் என்று தெரியவில்லை. திசை திருப்பும் அரசியல்வாதிகள் திசை திருப்பும் தந்திரமாகத்தான் இதை சில அரசியல்வாதி அரசியல் விமர்சகர் சொல்கின்றார்கள். இந்த கார் பந்தயத்தை வைத்தார்கள் அல்லவா, அந்த கார் பந்தயத்தை ஒரேடியாக மக்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், தவறாக நடத்திவிட்டார்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை மடைமாற்றம் செய்வதற்காக இந்த பிரச்சனையை பெரிதாக்கி விட்டார்கள் என்று ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் விஜயினுடைய படம் வெளியாகி இருக்கிறது, அதை பற்றி பேச விடாமல் செய்வதற்காகவும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்ததாகவும் மற்ற அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எவரும் எதையும் பேசிவிட்டு போகட்டும், நமக்கு அதுவல்ல வேலை. திருக்குறளுக்கு விளக்கம் சொன்னதற்கு குற்றம் என்று இந்த அரசு சொன்னால், அப்படியானால் நல்லவைகளை எதன் மூலமாக எடுத்து காட்டுவது? இதற்கு இந்த அரசு விளக்கம் சொல்ல வேண்டும். இந்த அரசு மக்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டும். இவர் இவர் சொல்லிவிட்டார், திருக்குறளில் இருப்பது முற்பிறவியிலே செய்தது பாவம் என்று சொல்லுகின்றார் இல்லையா? அப்ப நீங்கள் இப்பிறவியிலே ஊனமுற்றவர்களாக படைக்கப்பட்டிருக்கிற அந்த மனிதர்கள் உருவாகி இருக்கின்றார்களே, அது என்ன காரணம்? அறிவியல் காரணம் என்று சொல்ல முடியுமா? பிறக்கின்ற போதே அறிவியல் காரணம் என்று சொன்னால் எல்லாருமே ஒரே பிறவிதானே. அவர்கள் செய்த அந்த அறிவியல் காரணங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனாலும் இவர்களுக்கு இதுதான் என்று நாம் எடுத்துக்காட்டாக எதை எடுத்துக்கொள்வது சொல்லணும்ல. நீங்கள் அறநெறி, நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனேயே அந்த அறநெறி வகுப்புகளை எல்லாம் நிறுத்திவிட்டீர்கள். பெரும்பாலான பாடங்களிலே இந்த மாதிரி இதிகாச புராணங்களில் சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாம் எடுத்தாச்சு. அப்ப எதைத்தான் முன்னெடுத்து மக்கள் திருந்துவது? ஒருவன் தவறு செய்கின்றான், ஏன் உனக்கு தவறுக்கு தண்டனை கிடைக்கும்பா, ஒழுங்கா நடந்துக்கேன்னு சொல்றது குற்றமா? ஒருவன் கெட்ட வழியிலே செல்கிறான், நீ அந்த வழியிலே செல்லாதே, அந்த வழியிலே சென்றால் இன்றைக்கு இல்லைன்னு நாளைக்கு தண்டனை கிடைக்கும் என்று சொல்வது ஒரு குற்றமா? அப்ப நாம எதைத்தான் பேசுவது? இதை ஒரு வன்மமாக வைத்துக் கொண்டு நம்முடைய கல்வித்துறை மந்திரி அதை செய்திருக்கிறார். அங்கே இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் யாருமே சொல்லவில்லை, இவருடைய பேச்சை யாரும் குறை சொல்லவில்லை. அதிலே ஒரு கருப்பாடு மாதிரி ஒரு ஆள் இருந்திருக்கிறாரு. அவர் கருப்பு சட்டக்காரர் போல் இருக்கு. பகுத்தறிவா பகுத்தறிவாதி திருக்குறளை குறை சொல்லுகின்றார்களே.
என்ன செய்வது? பேச்சு சுதந்திரம் இந்த நாட்டில் குறைந்து கொண்டு வருகிறதோ என்றுதான் அச்சப்பட வேண்டியது இருக்கிறது. மாணவர்களை பாதித்து விடுமாம், அவர்கள் அவர்கள் மனம் மாறி விடுவார்களாம், அவர்கள் கெட்ட வழிக்கு போய் விடுவார்களாம். யாரு திருக்குறளுக்கு விளக்கம் சொன்னதை கேட்டு அந்த பழமைவாதத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் வேறு விதமாக மனங்களிலே கொண்டு வந்து விடுவார்கள் என்று நம்முடைய அன்பில் பொய்யாமொழி அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் வாழை என்கின்ற படத்திலேயே ஒரு ஆசிரியருக்கும் ஒரு மாணவருக்கும் காதல் வருகின்ற மாதிரி வைத்து அதிலே அருவருப்பாக கைக்குட்டையை முகந்து பார்த்து சுகம் காணுகின்ற காட்சியெல்லாம் இந்த மாணவர்கள் ரசிக்கின்றார்கள். இது குற்றமாக தெரியவில்லை. இது இந்த அரசுக்கு குற்றமாக தெரியவில்லை. மாணவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இடையிலே இந்த மாதிரியான உறவுகளை நீங்கள் கொச்சைப்படுத்துகின்றீர்களே என்று எந்த அரசும் கேட்கவில்லை, எந்த மந்திரியும் கேட்கவில்லை. ஆனால் திருக்குறளுக்கு விளக்கம் சொன்னது குற்றம் என்று சொல்லி அவரை ஐந்து விதிகளின் கீழே வழக்கு பதிவு செய்து இன்றைக்கு அவரை உள்ளே தள்ளி இருக்கின்றார்கள். இது யார் கேட்பது என்று தெரியவில்லை. இது கொடுங்கோல் ஆட்சியின் உச்சகட்டமாகத்தான் தெரிகின்றது. வேறு வழியே இல்லை. யார் எது யார் எதை பேசினாலும் பேச்சுரிமை பேச்சுரிமை என்று ஒரு காலத்தில் சொன்ன அதே கட்சி தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்ற போது பேசுபவர்களை எல்லாம் தண்டிக்கின்ற போது இங்கே பேச்சுரிமை மறுக்கப்படுகிறதோ என்கின்ற அச்சம்தானே ஏற்படுகிறது. இதற்கு யார் முடிவு கட்டப் போகிறார்களே என்று தெரியவில்லை. தன்னிச்சையாக சர்வாதிகாரமாக தனக்கு எதிராக தங்களுக்கு எதிராக எந்த கருத்துக்களை சொன்னாலும் அவர்களை உள்ளே தள்ளுவோம் என்று சொல்லுகின்ற ஆட்சியாளர்கள், அப்படிப்பட்ட ஆட்சி நெடுங்காலம் நீடித்ததாக சரித்திரமே இல்லை. ஆகவே கொஞ்சம் யோசிக்க வேண்டும், மக்களும் யோசிக்க வேண்டும், தமிழ் அறிஞர்கள் யோசிக்க வேண்டும். இப்படி இதில் அவர் பேசியதிலே என்ன தவறு இருக்கிறது? ஒருவேளை அது தவறாக இருந்துவிட்டாலும் மாணவர்கள் அந்த ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் ஐயா இது தவறு, இப்படி பேசக்கூடாது என்று சொல்லியிருப்பார்கள். ஒரு அப்படி சொல்லவில்லை என்றாலும் ஐயா இனிமேல் நீங்கள் எங்கள் ஸ்கூலுக்கு வர வேண்டாம், நீங்கள் தவறாக பேசுகின்றீர்கள் என்று ஒரு அதாவது அது எச்சரிக்கை செய்து அவரை அனுப்பி இருக்கலாமே தவிர, அவர் வெளிநாடு போயிட்டு வரும் வரைக்கும் காத்திருந்து நூறு காவல்துறை காவல்துறை அந்த அதிகாரிகள் மூலமாக நூறு பேர்களை காவலர்களை வைத்து பிடிப்பது என்பது எந்த வகையிலே நியாயம்? மக்கள் யோசிக்க வேண்டும், மக்கள் சிந்திக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால், ஏனென்றால் இவர்களை இனி கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பது போலத்தான் தெரிகிறது. காரணம், தனக்கு வேண்டாதவர்களையும் தனக்கு எதிராக கருத்துக்களை சொல்பவர்களையும் தம்முடைய சித்தாந்தத்திற்கு எதிராக கருத்துக்களை சொல்பவர்களை எல்லாம் அடக்குமுறை மூலமாக அடக்கிவிடலாம் என்று நினைக்கின்ற அரசு சர்வாதிகார அரசாக காணப்படுகிறது. இதற்கு முடிவு கட்டுவதற்கு யார் வரப்போகிறார்கள் என்று தெரியவில்லை. இறைவனுடைய கையில். ஏனென்றால் அவர்கள் சொன்னதைத்தானே காவல்துறை கேட்கின்றது. அவரை கைது செய்வோம் என்றார்கள். அவர் வெளிநாட்டிலிருந்து வந்தவுடனே கைது செய்யப்பட்டாச்சு. அவரை சிறையில் அடைப்போம் என்றார்கள். அந்த நீதிமன்றமும் ஏன், எதற்கு, எப்படி என்று விசாரிக்காமல் உடனே அவருக்கு சிறை தண்டனை. அப்படி என்றால் இவர்கள் நினைத்தது தானே நடக்கிறது. அப்ப இவர்களுக்கு மேல் எவரும் இல்லை என்கின்ற ஒரு ஆணவத்தின் மூலமாகத்தான் இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நான் ஒன்றை சொன்னேன் இல்லையா, தமிழ் அறிஞர்கள் இதை பற்றி சிந்திக்க வேண்டும். தமிழ் அறிஞர்கள் போர்வையிலே பூவும் பதுங்கிக் கொண்டிருக்கின்றவர்களே வெளியே வாருங்கள். இது அவர் சொன்னதிலே என்ன குற்றம் இருக்கிறது, என்ன குறை இருக்கிறது? அதை மாணவர்கள் மத்தியிலே ஒரு நல்லதை சொல்கிறார்கள். தவறு செய்யாதே, தவறு செய்தால் தண்டனை கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு செய்தியைத்தானே அந்த மாணவர்கள் மத்தியிலே விதைக்கின்றார். இது தவறா என்று இன்றைக்கு இருக்கின்ற தமிழ் அறிஞர்கள் கேட்க வேண்டும். தமிழறிஞர்கள் வாய்களை மூடிக்கொண்டு இருப்பதுதான் தமிழுக்கு செய்கின்ற துரோகம். அப்படியானால் இனி திருக்குறளை ஒருவேளை இனி போகிற போக்கை பார்த்தால் திருக்குறளை பள்ளியிலே நடத்தக்கூடாது என்கின்ற நூல் சூழ்நிலையும் கூட வரும். ராமாயணத்தை மறந்தாச்சு, மகாபாரதத்தை மறந்தாச்சு, சிலப்பதிகாரத்தை மறந்தாச்சு, அடுத்து திருக்குறள் மட்டும்தான் கொஞ்ச நஞ்சம் பள்ளியிலே ஒட்டி கொண்டிருக்கிறது. அதையும் நிறுத்துவதற்கான வேலைகள் தான் இதனுடைய ஆரம்ப கட்டம் என்று எண்ண தோன்றுகிறது. ஒரு அறநெறி, அது அறநெறியை போதிக்கின்ற ஒரு திருக்குறளில் உள்ள கருத்துக்களை விளக்கமாக சொல்வதற்கு சிறை தண்டனை என்றால் பிறகு எதை பற்றி இந்த நாட்டிலே விவாதிக்க முடியும்? சர்வாதிகாரம் என்று சொல்லிவிட்டு எவரும் எங்களுக்கு எதிராக பேசக்கூடாது என்று ஒரு அறிவிப்பை அறித்து அறி அறிவித்துவிட்டு நீங்கள் செல்வதுதான் நல்லது. உங்களுக்கு முடிவு கட்டுவதற்கு நிச்சயம் காலம் ஒரு நாள் பதில் சொல்லித்தான் ஆகும்.